செந்தில் பாலாஜி வழக்கில் சிறிது நேரம் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய வழக்கில் இன்று உத்தரவு பிறப்பிக்கிறது உச்சநீதிமன்றம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய வழக்கு சிறிது நேரம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சொலிசிட்டர் general துஷார் மேத்தா வேறு நீதிமன்றத்தில் உள்ளதால் வழக்கை சிறிது நேரத்திற்கு தள்ளி வைக்க ED கோரிக்கை வைத்துள்ள நிலையில் சிறிது நேரம் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய வழக்கில் இன்று உத்தரவு பிறப்பிக்கிறது உச்சநீதிமன்றம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் காத்திருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் மற்றும் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி தொடரப்பட்ட வழக்கில் முன்ஜாமீன் கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் மனுவானது தாக்கல் செய்திருந்தார். ஏற்கனவே ஜாமீன் கோரி 2 முறை சென்னை உயர்நீதிமன்றத்திலும் 3 முறை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலும் ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில்தான் தற்போது ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செய்த மனுவானது நேற்று தினம் விசாரணையானது நடைபெற்று கடந்த திங்கட்கிழமை வாதங்கள் முடிந்து தீர்ப்புக்காக தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுக்களில் மீது தீர்ப்பு இன்று வெளியாகும் என்று உச்சநீதிமன்றம் தரப்பில் நேற்றைய தினம் அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. இதனிடையே முதல் வழக்காக இந்த வழக்கு பட்டியலில் இன்றைய தினம் இருந்தது. அதன்படி இந்த வழக்கு நீதிபதிகள் அபய் ஓஹா தலைமையிலான அமர்வு முன்பு இந்த தீர்ப்புக்காக வந்தபோது மத்திய மூத்த வழக்கறிஞர் சொலிசிட்டர் ஜெனரலான துஷார் மேத்தா முதல் நீதிமன்றத்தில் உள்ளதால் வழக்கை சற்று நேரத்திற்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று அவர் தரப்பு வழக்கறிஞர் கோரிக்கை வைத்தார். இந்த கோரிக்கையை ஏற்று தற்போது செந்தில் பாலாஜி வழக்கு ஜாமீன் வழக்கானது சிறிது நேரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதாவது வழக்கின் இறுதி பட்டியலில் எடுக்கப்படும் என்று நீதிபதிகள் அமர்வு தற்போது தெரிவித்திருக்கிறது. இதன்படி இன்று பிற்பகலுக்குள்ளாக செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரிய வழக்கில் தீர்ப்பு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.